மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு பரணி நட்சத்திரம்.
ஆமாம்,
பொதுவாக பரணினாலே பரணியில் பிறந்தா தரணி ஆழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விசேஷம்? ஆனால் எல்லா பரணி நட்சத்திரக்காரங்களும் அப்படி தரணி ஆண்டுகிட்டா இருக்காங்க?
கண்டிப்பாக இல்லை. பரணி தரணி ஆளுவாங்கன்னு சொல்கிறது ப்ராபப்ளி ஏதாவது அந்த ஒரு கோர்வையாக வார்த்தைகள் வர்றதுனால அந்த மாதிரியான பழமொழிகள் நிறையா வந்தது. இதெல்லாம் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தானே தவிர இதில் உண்மைகள் ரொம்ப குறைவு தான். பட் பரணி நட்சத்திரத்திற்குன்னு ஒரு சிறப்பு கண்டிப்பாக இருக்குது. இது இதற்கு அதிபதி யமன் தான் பரணி நட்சத்திரத்திற்கு. ஸோ எந்த ஒரு மனிதன் இறந்தாலும் இல்லை எந்த ஒரு ஜீவராசி இறந்து போனாலும் அதனுடைய ஆத்மா பரணி நட்சத்திரத்தின் வழியாகத்தான் யமலோகம் போகிறது. ஸோ 27 நட்சத்திரத்தில் அடப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த சில நட்சத்திரங்கள் வழியாக அது போக முடியாதான். அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அடப்பு அப்படின்னு பேர். ஸோ பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ஆத்மாவை கொண்டு போய் யமலோகத்தில் சேர்ப்பதும் அவனுடைய புண்ணிய பலங்கள் பாவ பலங்களுக்கு தகுந்தாற் போல யமனிடத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கர்ம பலன்கள் பரணி நட்சத்திரம் அவ்வளோ ஒரு வசதியான ஒரு நட்சத்திரம். அதனால தான் இறந்தவங்களுக்கு யம தீபம் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ உங்கள் வாழ்க்கையினுடைய பலாபலன்களை நிர்ணயிப்பது பரணி தீபம் தான். இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று பிரதோஷம், இன்று பரணி தீபமும் கூட. நல்ல நேரம் இன்றைய காலை நேரம் 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 12:29 மணி வரையிலும் துவாதசி, அதற்கு பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:23 மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:23 மணி வரையிலும் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய பரணி தீபமானது மேஷராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் சந்திரனின் சஞ்சாரத்தால் ஏற்படும். இருப்பினும் இன்றைய நாளில் மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இன்றைய நாளில் தீரும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் இன்றைய நாளில் மாறக்கூடும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும்.
ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்குச்சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு இன்றைய பிரதோஷ தினத்தில் செவ்வாய்க்கிழமை பரிபூரணமாக சிவனின் அனுகிரகம் கிடைக்கப் பெறலாம். திருமணமான தம்பதியினருக்கு இன்று நல்ல செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு. பிரதோஷ காலத்தில் இன்று சிவனை தரிசனம் செய்து அபிஷேகம் செய்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். mithuna rasi அன்பர்கள். இன்று mithuna rasi அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. இன்று வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். mithuna rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அலுவலக முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றி அடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று மனக்குறைகளை கொடுக்கலாம். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்களுடன் சற்று மனக்கசப்புகளும் சலசலப்புகளும் ஏற்படலாம். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த திடீர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதாகவும் அமையலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாகவும் அமையும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபாடு செய்வதும் மற்றும் செவ்வாய்க்கிழமையான இன்று நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதும் சிறப்பு. ராசிநாதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது ஒரு சிலருக்கு உடன் பிறந்தோர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். பூமி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்கள் இன்று சிவபெருமானை வழிபட்டால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாகவும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இன்று நீங்கள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டால் இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்கள். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து போகலாம். இன்று குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பயமும் தேவையில்லை. இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விநாயகர் ஆலய வழிபாடு இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது. பரணி தீபம் ஏற்றி இன்றைய நாளில் பைரவரை வணங்க இந்த சந்திராஷ்டம தின தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்கு, விசாரணை இது போன்ற விவகாரங்களில் இன்று உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். thulam rasi நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், திருமணம் தடைகள் மற்றும் வேலைக்கான முயற்சிகள், அதில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். இன்று பைரவர் ஆலய வழிபாடும் மற்றும் இந்த பரணி தீபமானது சிவ ஆலயத்தில் ஏற்றி வழிபட இன்று thulam rasi அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கும் மற்றும் நந்தி தேவருக்கும் செய்யக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து நீங்கள் முறையிட்டால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அநேகமான ஒரு நன்மையை தர காத்திருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து மற்றும் பச்சை பயறு நெய்வேத்தியம் செய்தால் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியும் இந்த பரணி தீபத்தில் சிவனினுடைய பரிபூரண அனுகிரகமும் கிடைக்கும். dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று பூர்வ புண்ணியத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் முழுமையான பலனை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்று சிவபெருமான் ஆலயம் மற்றும் முருகன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் முருகனை வணங்குவதும் குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான இந்த பிரச்சனைகளை தீர்க்கும். இன்று பல மாதங்களாகவே நீங்கள் முயற்சி செய்கிற ஒரு சில விஷயங்கள் கைகூடும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருப்பதனால் dhanusu rasi நேயர்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் அமைதியும் உண்டு. makara rasi நேயர்கள். இன்று பரணி தீபத்தில் makara rasi நேயர்களுக்கு மகத்தான நாளாகவே அமையும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சியும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும். பரணி தீபத்தில் இன்று makara rasi நேயர்கள் சிவன் ஆலயத்தில் சென்று தீபம் ஏற்றி மற்றும் நந்திதேவருக்கு அபிஷேகம் செய்து அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் இன்றைய நாளுக்கான நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ராசியில் ராகு பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் கேது பகவான். உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். அரசியல், அரசாங்க சம்பந்தப்பட்டவர்கள் இன்றைய நாளில் பிறரிடம் முக்கியமான விவகாரங்களை பேச வேண்டாம். மீனராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். இவர்களினுடைய உடல் நலனில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம்.
கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் சிவபெருமானும் நந்தி தேவரையும் வணங்க உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். இன்று பரணி தீபத்தில் பைரவர் சன்னதியில் தீபமேற்ற பரணி தீபத்திற்கான பலன் முழுமையாக உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.